ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, 100% டேஸ்ட், 100% ஆரோக்கியம்.
SVS. இது ஓம் முருகா பட்டு மகால் பட்டலவா, பார்ப்பவர் மனசை அள்ளும் பட்டலவா.
ஓம் முருகா பட்டு மஹால், நித்தம் நித்தம் புத்தம் புது பட்டுகள். கீழமாசி வீதி ஓம் முருகா சாரீஸ் மிக அருகில்.
ஹலோ மதுரை நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் தொடர்ந்து நாட்டின மாடுகள் குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த முறை தமிழகத்தை தாண்டி இந்தியாவில் அழியும் நிலையில் உள்ள உலகிலேயே மிக குறைந்த உயரம் கொண்ட புங்கனூர் குட்டை மாடுகள் பற்றி பார்ப்போம். ஒரு காலத்தில் வீடுகளில் மாடுகள் இருப்பது கௌரவம் என்ற நிலை எந்திரங்களின் வரவுக்கு பிறகு மாறிவிட்டது. பெரும்பாலான தொழுவங்களில் டிராக்டர்கள் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் மண் மீதும் மாடுகள் மீதும் உள்ள பாரம்பரிய பிணைப்பை அறுத்தெறிய விரும்பாத பலர் இன்றைக்கும் நாட்டு மாடுகளை பராமரித்து வருகிறார்கள். நாம் மறந்து போன பாரம்பரிய விவசாயத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் நாட்டு மாடுகளின் பங்களிப்பு அபாரமானது. இவற்றின் சிறப்பே குறைந்த தீவனத்தை எடுத்துக்கொண்டு உழவுக்கு உதவி செய்வதோடு கணிசமான அளவில் பாலும் கொடுப்பதுதான். கலப்பின மாடுகளின் பாலை விட நாட்டு மாடுகளின் பாலுக்கு தனிச்சுவை உண்டு. அதிலிருந்து கிடைக்கும் தயிர், மோர், நெய் கூட தனிச்சுவை இருப்பதை மறுக்க முடியாது. காங்கேயம், உம்பளச்சேரி, புலிக்குளம், மணப்பாறை, பர்கூர் என தமிழ்நாட்டுக்கென பாரம்பரிய ரகங்கள் இருப்பது போல் ஆந்திராவின் சிறப்பு புங்கனூர், ஓங்கோல் இன மாடுகளாகும். அதிலும் புங்கனூர் குட்டை என்ற ரகம் இந்திய நாட்டினங்களில் அருகி வரும் இனமாக கண்டறியப்பட்டுள்ளது. தமிழக ஆந்திரா மாநிலங்களின் எல்லையோரத்தில் இருக்கும் சித்தூர் மாவட்டம் புங்கனூர் மாடுகளுக்கு புகழ்பெற்ற பகுதி. புங்கனூர் மாடுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இம்மாவட்டத்தில் உள்ள குப்பம், சாந்திபுரா, we quota, Punganur ஆகிய பகுதிகளில் வலம் வந்தால் உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். சரி, புங்கனூர் குட்டை மாடுகள் குறித்து விரிவாக காண்போம். இந்திய இனங்களில் 32 வகை மாடுகள் உள்ளது. அதில் 4 ரகங்கள் குட்டை ரகத்தைச் சேர்ந்தவை. கேரளாவில் இருக்கின்ற வெச்சூர், மலநாடு கிட்டா, காசோர்கோட், குள்ளன் கிட்டா மாடுகள் போல் இந்த புங்கனூர் இன மாடுகளும் குள்ளமானவை. இந்த வகை மாடுகள் 3-4 அடி உயரம் உடையது. இதன் எடை 115 முதல் 200 கிலோ வரை இருக்கும். இந்த ரகத்தை சித்தூர் மாவட்டத்தில் உள்ள புங்கனூர் ஜமீன்தார் அவருடைய பண்ணையில் பராமரித்து பிரபலப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதனால் இதற்கு புங்கனூர் குட்டை என்று பெயர் வந்ததாகவும், அதேபோல் சித்தூரில் உள்ள மாடு என்பதால் சித்தூர் குட்டை மாடு என்று பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இவ்வகை மாடுகள் வெள்ளை, பழுப்பு, கருப்பு, சாம்பல் என்று 4 நிறங்களில் உள்ளது. அக்காலத்தில் உழவுக்கும் இந்த குட்டை மாடுகள் பயன்படுத்தப்பட்டது. இம்மாடுகளின் தனிச்சிறப்பே ஒரு நாளைக்கு 5 கிலோ தீவனம் மட்டும் எடுத்துக்கொள்ளும். ஆதலால் தீவன செலவு அதிகம் ஆகாது. அதேபோல் சராசரியாக ஒரு நாளைக்கு 3 முதல் 5 லிட்டர் பால் கொடுக்கும் திறன் உடையது. மேலும் இம்மாட்டின் பாலில் அதிக கொழுப்பு சத்துக்கள் நிறைந்துள்ளது. பொதுவாக பசும்பாலில் 3.5 முதல் 4% வரையான கொழுப்பு சத்து இருக்கும். ஆனால் இந்த புங்கனூர் பசுவின் பால் எருமை பாலை போன்று 8% கொழுப்பு சத்துக்கள் உடையது. அதேபோல் புரோட்டீன் சத்துக்கள் கூடுதலாக இருக்கும். இந்த பாலின் சுவையே தனி. ஆதலால் வீடுகளுக்கு தேவையான பாலுக்காக இதை எல்லோரும் வளர்க்கலாம். குட்டையான மாடு மற்றும் குறைவான தீவனம் என்பதால் சிறிய அளவில் வீட்டில் இடம் இருந்தாலே இந்த மாடுகளை வளர்க்கலாம். குறிப்பாக இந்த வகை மாடுகளுக்கு பாயிர பழக்கம் இல்லாத காரணத்தால் எல்லோரும் பயமில்லாமல் வளர்க்கலாம். தீவனத்தை பொறுத்தவரையில் சாதாரண நாட்டு மாடுகளுக்கு கொடுக்கின்ற பச்சை புல், சோளத்தட்டு, வைக்கோல், தவிடு கலந்த தண்ணி மட்டுமே தீவனமாக கொடுத்தால் போதும். முக்கியமாக வறட்சி காலங்களில் கிடைக்கின்ற தீனியை சாப்பிட்டு வாழும் திறன் கொண்டது என்பது இதன் கூடுதல் சிறப்பு. 30 ஆண்டுகளுக்கு முன்பு சித்தூர் மாவட்டம் முழுவதும் இந்த மாடுகள் அதிகமாக காணப்பட்டது. கலப்பின மாடுகளின் வருகையால் நாட்டு மாடுகள் வளர்ப்பு குறைய துவங்கியதால் இந்த வகை மாடுகளின் காளைகள் உற்பத்தி கடுமையாக சரியத் துவங்கியது. பசுக்களை கூட பாலுக்காக மட்டுமே வளர்க்கப்படுகிறது. இன்றைய தேதியில் ஆந்திரா முழுவதும் தேடினாலும் 100 மாடுகள் பார்ப்பதே பெரிய விஷயம். இதுதான் பேரிழப்பு, பெரிய இன அழிப்பு. இந்த நிலையில் சித்தூர் மாவட்டம் பழமனேர் கால்நடை பண்ணையில் புங்கனூர் காளைகள் மற்றும் பசுமாடுகள் உள்ளது. இங்கு செயற்கை கருவூட்டல் ஊசி இருந்தாலும் நாட்டு மாடுகள் வளர்ப்பதற்கு ஆர்வம் காட்டுவதில்லை. இங்குள்ள ஒரு சிலர் மட்டுமே குழுவாக இணைந்து புங்கனூர் மாடுகளை இனப்பெருக்கம் செய்து இவற்றை காப்பாற்றி வருகின்றனர். தற்போது இந்த மாடுகளின் கன்றுகள் 12,000 ரூபாயிலிருந்து மாடுகளை பொறுத்து 1 லட்சம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த மாடுகளின் இன்னொரு தனிச்சிறப்பு என்னவென்றால், திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் கால்நடை கூடத்தில் 200 புங்கனூர் இனமாடுகள் இருப்பதாகவும் அவற்றின் பால் கொண்டு தயாரிக்கப்படும் நெய்யை ஸ்ரீ வெங்கடேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இத்தகைய மாடுகள் அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடியவை என்ற நம்பிக்கை இங்குள்ள மக்களிடையே இருக்கும் காரணத்தால் தான் இந்த அரிய வகை குட்டை இன மாடுகள் இன்றும் உள்ளது. இல்லை என்றால் என்றோ அழிந்திருக்கும் என்று கூறுகிறார்கள் இப்பகுதியைச் சேர்ந்த நாட்டு மாடுகளின் ஆர்வலர்கள். இதனிடையே இணையதளத்தில் ஒரு புங்கனூர் இன மாடு ஒன்று 100 லிட்டர் பால் தருவதாகவும் அதன் விலை 12 கோடி என்ற தகவல் வைரலாகி பரவியது. இது முற்றிலும் தவறானது. மாடுகள் குறித்த கட்டுக்கதைகளை இணையத்தில் அவிழ்த்து விடுபவர்களால் இது போன்ற அழியும் நிலையில் உள்ள மாடுகளின் நிலை இன்னும் மோசமாகும் என்பது ஆர்வலர்களின் கருத்து. கலப்பின மாடுகள் வருகை, நாட்டு மாடுகளின் நன்மை அறியாமை, என்ற காரணங்களால் பல தனிச்சிறப்புகள் வாய்ந்த நாட்டின மாடுகள் பல அழிந்து கொண்டே வருகிறது. ஒரு காலத்தில் ஆந்திரா முழுவதும் பெருகி இருந்த இந்த குட்டை இன மாடுகள் இப்பொழுது அங்கொன்றும் இங்கொன்றுமாக காட்சி பொருளாக மட்டுமே உள்ளது. விவசாயம் அருகி வருவதும் இயந்திரமயமாதலும் கலப்பினமும் பெருக பெருக நிச்சயமாக மரபுகளும் பாரம்பரியமும் புதைமணலில் சிக்கியதாகிவிடுகிறது. புங்கனூர் குட்டை மாடுகள் ஆந்திராவில் மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வளர்க்கப்பட்டு வருகிறது. அது எந்த அளவில் உள்ளது என்பதெல்லாம் விடை தெரியாத கேள்விதான். அழிவை நோக்கி ஒரு புறம் நகர்ந்து போனாலும் மறுபுறம் அதற்கான மரியாதையும் கிடைக்கிறது. ஆம், கேரளாவில் மாணிக்கம் என்பவர் வளர்த்து வரும் மாடு ஒன்று 2 அடி 11 அங்குலம் உயரமுடையது. உலகில் உள்ள மாடுகளில் இதுவே மிகவும் குட்டையான மாடு என்று நிரூபிக்கப்பட்டு 2014ஆம் ஆண்டில் கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது என்ற தகவலை பதிவு செய்துவிட்டு வேறு ஒரு நாட்டு இன மாட்டு தகவலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹலோ மதுரை ரமேஷ். நன்றி, வணக்கம்.